ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் VK Sanju. நாங்க VK surprise டெலிவரியில வந்து நாங்க இப்ப எங்க நிக்கிறோம்னு சொன்னா வந்து பரடு ஸ்ரீ மீனாட்சி அம்மன் ஆலயத்துக்கு பக்கத்துல நின்று கொண்டிருக்கோம். இன்னைக்கு வந்து 21 வயசு ஒரு பிள்ளையினுடைய பிறந்தநாள் செலிப்ரேட் பண்ணட்டாமன்னு சொல்லி கடல் கடந்து இல்லையா, வெளி மாவட்டத்துல இருக்கக்கூடிய அன்பு அக்கா வந்து எங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ் எல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுடைய 21 வயசு பிறந்த நாளை வந்து செலிப்ரேட் பண்ணட்டாமன்னு சொல்லி நானும் மிக்கி மாமாவோட சேர்த்து டெடி பியரோட சேர்த்து வந்து நாங்கள் எங்களுடைய கேமராமேன் குகனன் மிக்கி மாமா டெடி பியர் சேர்த்து நாங்கள் டெலிவரிக்கு நாங்க போறோம். நாங்க இப்போ வந்து ரைட் ஓகே, அப்ப என்ன நடக்குன்னு சொல்லி வாங்க பார்ப்போம்.
வாராண்டா வாராண்டா வெள்ள குதிரை ஏறி வாராண்டா, தீராத வினையெல்லாம் தீர்க்கும் ஐயனாரு வாராண்டா, அங்கார ரூபம் கொண்டு ஆட்சி செய்ய வராண்டா, மூணு வேளை பசி தீக்க முனியப்ப வராண்டா, சோல்லையாண்டவன் சோல்லையாண்டவன் வாழெடுத்தாண்டா, சொல்லி சொல்லி எதிரிகளின் தலையெடுப்பாண்டா.
ஐயாரட்டு நாத்து கட்டு ஐயாவோட கூத்து கட்டு யானை கட்டி ஏறு பூட்டு வாய்க்கா வெட்டி பாத்து கட்டு கும்பாரம்மா சுத்தி கட்டு பகலெல்லாம் பாடுபட்டா விளைஞ்சதெல்லாம் வீடு வரும் செல்லமே செல்லமே செல்லமே
DJ Kadavan.
தங்கமே தங்கமே செல்லமே செல்லமே தங்கமே தங்கமே.
தை மாசம் ஊரு கூட்டு தஞ்சாவூர் மேளப்பட்டு பூவாழ பந்தலிட்டு புது பொண்ணா வெக்கப்பட்டு கட்டி பர கூறப்பட்டு கழுத்துல நீ தாலி கட்டு ஓடி வர ஓட்ட ஓட்டு மச்சானே என் மச்சானே மச்சானே ஆசை வச்சனே வச்சனே மச்சானே மச்சானே ஆசை வச்சனே வச்சனே.
தோளு மேல கலப்ப நீ தூக்கிக்கிட்டு நடப்ப, ஆளு யாரும் பார்க்கலன்னா அங்க இங்க இடிப்ப.
பத்தி கிட்ட நெருப்ப நீ பலங்காட்டி இழுப்ப, முத்து நானும் பார்த்து புட்டா 10 முறை குளிப்ப.
கால கொஞ்சம் சுருட்டிக்கிட்டு பொழுது போடையா, உன் பட்டினத்தார் கோவணத்தை பழுது பாறையா.
சண்டை போடு போட போற யாரும் இல்லடி, ஒரு சாக்கு போக்கு சொல்லி புட்டு ஓடி வாரடி. ஐயாறுட்டு நாட்டுக்கட்டு ஐயாவோட கூத்துக்கட்டு யானை கட்டி ஏறு பூட்டு வாய்க்கால் வெட்டி பார்த்துக்கட்டு கும்பரமா சுத்திக்கிட்டு பகலெல்லாம் பாடுபட்டா விளைஞ்சதெல்லாம் வீடு வரும் செல்லமே செல்லமே
DJ Kevin.
செல்லமே செல்லமே. முட்டி தெரிய சேல நீ தூக்கி கட்டுற வேலை, நான் கண்ணு முழிச்சு காத்திருப்பேன் கழுத்து கட்டில் மேல.
நீ எடா கூட பொறப்ப உனக்கேறி போட்டு கொழுப்ப, நீ மாசத்துல 3 நாள் எங்க போய் படுப்ப.
நாலு முழ வேடி இப்போ நடுவ பாக்குது, 10 விரல் பத்தி நீங்க தழுவ பாக்குது.
அஞ்ச மாடு கப்ப கட்ட மேய பாக்குது, இந்த கன்னி பொண்ணு கப்ப எப்ப காவு கேக்குது.
தை மாசம் ஊற கூடு வாழ பந்தலுக்கு கட்டி வாடி குறப்பட்டு ஓடி வாடி ஊட்ட விட்டு செல்லமே செல்லமே செல்லமே
தஞ்சாவூர் மேல பட்டு புது பொண்ணா வைக்கப்பட்டு கழுத்துல நீ தாலி கட்டு. ஆசை மச்சானே மச்சானே,
செல்லமே செல்லமே.
ஆசை மச்சானே மச்சானே.
DJ.
வாடா வாடா பையா, என் வாசல் வந்து போயா. வாசல் தாண்டி வந்து என் வாசல்.
வணக்கம். வணக்கம். ஓகேவா, நாங்கள் வந்து விகே சர்ப்ரைஸ் சொல்லியிருந்து வாரோம். உங்களுக்கு இன்னைக்கு எத்தனை வயசு பிறந்த நாள்? 21 வயசு பிறந்த நாள். ரைட், ஓகேவா, நாங்கள் விகே சர்ப்ரைஸ் சார்பாக வந்து உங்களுக்கு அழகான இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்கிமா விஷ் பண்ணிட்டீங்களோ? ரைட், ஓகே, விஷ் பண்ணுவோம். ரைட், ஓகேவா, நாங்கள் மீண்டும் மீண்டும் விகே சர்ப்ரைஸ் சார்பாக வந்து உங்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் வந்து எங்களோட சர்ப்ரைஸ் வீடியோஸ் பார்த்துருக்கிறீங்களோ? பார்த்துருக்கிறீங்க. அப்போ கொஞ்சம் கண்டுபிடிக்க கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்கும் போல, அப்படியா? இல்லை, கண்டுபிடிச்சிருவீங்க. ரைட், ஓகேவா, உங்களுடைய 21 வயசு பிறந்தநாளை செலிப்ரேட் பண்ணட்டாமன்னு சொல்லி உங்களை அன்பு வச்சிருக்கிற சில உறவுகள் வந்து உங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் வந்து உங்களுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. யார் அனுப்பியிருப்பாங்க? ஏதாவது கெஸ்ஸிங் இருக்கா உங்களுக்கு? யாரா யோசிச்சு வச்சிருக்கிறீங்களோ உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் தருவாங்கன்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்தீங்களா? உங்களுக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் வரும், மிக்கி மாமா வருவார், இவ்வளோ பெரிய டெடி பியர் கொண்டு வர எதிர்பார்த்தீங்களோ? எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ சர்ப்ரைஸாக தான் உங்களுக்கு தந்திருக்கிறாங்க, அப்படி தானே? Right, okay. அப்படின்னா சர்ப்ரைஸாக உங்களுக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் தரேன்னு சொன்னால் யார் தருவாங்க? அண்ணாவா இருக்கட்டும். ரைட், அண்ணாட பேர் ருகான். அடுத்த அண்ணா சுகாந்தன். ரெண்டு அண்ணாக்கள் இருக்கிறாங்க. அண்ணாக்கள் செஞ்சிருக்கலாம்னு சொல்லி சொல்றீங்களே, வேற யார் செய்யலாம்? அண்ணாக்கள் தவிர்த்து செய்யறேன்னு சொன்னால் உங்களோட பாய் ஃப்ரெண்ட் செஞ்சிருக்கீங்களா? இல்லையா? லவ் பண்ணா தானே பாய் ஃப்ரெண்ட் வாரத்துக்கு என்னமா? Right, okay. ஒருவேளை உங்களை ஒன் சைட்டாக லவ் பண்றவங்க யாரும் செஞ்சிருக்கலாம் எங்களுக்கு. மிக்கி மாமா அப்படி இருக்குமா? ரைட், மிக்கி மாமா உங்கள்னு சொல்லிட்டார் அப்படின்னு சொன்னா நாங்கள் கன்ஃபார்ம் ஃபிக்ஸ் பண்ணி கொள்றோம். ரைட், ஓகேமா. மீண்டும் மீண்டும் விகே சர்ப்ரைஸ் சார்பாக வந்து உங்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். உங்களுக்கு அழகான டெடி பேர் ஒன்று இருக்கு, மிக்கி மாமா கொடுப்போமே. ரைட், ஓகே, டெடி பேரை கொடுங்க பார்ப்போம். ரைட், ஓகே, உங்களோட சைஸுக்கே நாங்கள் ஒரு டெடி பியர் ஒன்று உங்களுக்கு வாங்கி கொண்டு தந்திருக்கிறோமா. ரைட், ஓகே. இப்போ வந்து நம்ம பாயிண்ட்டுக்குள்ள வரலாம். நீங்கள் உங்களோட அண்ணா செஞ்சிருக்கலாம்னு சொல்லியிருக்கிறீங்க, உங்களுடைய அடுத்த அண்ணா செஞ்சிருக்கலாம்னு சொல்லியிருக்கிறீங்க. இவங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் செய்யவே இல்லை அப்படின்னு சொல்ல வேற யார் சொல்லுவீங்க? இல்லை, அவங்க ரெண்டு பேரும் தான் செஞ்சிருக்கலாம். இல்லையே, வேறொரு நபர் தானே உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த கிஃப்ட் எல்லாம் செஞ்சவங்க இங்கே தான் நிற்கிறாங்க, உங்களை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் எங்க இருந்து பார்த்து கொண்டிருக்காங்கன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. யாரா இருக்கும் சபைந்திரி? ஹலோ, பர்த்டேக்கள் இங்க பாருங்க தாங்க. யாரா இருக்கும்? அண்ணா செய்யல, ருகான் அண்ணா செய்யல. ருகான் அண்ணா நிக்கிறாரோ? அவரை கூப்பிடுவோமே. ருகான் அண்ணா. ரைட், சின்னதம்பி நினைக்கிறாரா? சுகாந்த் அண்ணா, அவரை கூப்பிடுவோம். சுகாந்த் அண்ணா, அப்படி தங்கச்சி பக்கத்துல கொஞ்சம் வாங்களேன். இல்ல, ரைட், ஓகே. அண்ணா வணக்கம். நாங்கள் வந்து விகே சர்ப்ரைஸ் சொல்லி வந்து வரோம் ஐயா. இன்னைக்கு உங்களுடைய தங்கச்சியில் 21 வயசு பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணட்டாங்கன்னு சொல்லி எங்களுக்கு நிறைய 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 சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் எங்களுக்கு தந்திருக்காங்க. ஆனால் தங்கச்சி சொல்றாங்க, நீங்க தான் இந்த கிஃப்ட் எல்லாம் வந்து உங்களோட தங்கச்சி கொடுத்துருக்கீங்களான்னு சொல்லி. அப்படியா? நீங்களா கொடுத்தீங்க? சரி, ஷூர். ரைட், ஓகே தங்கச்சி. அப்போ வந்தோமா உங்களோட அன்பு அண்ணா வந்து உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செய்ய இல்லை. அப்போ வேற யாரா இருக்கும்? அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்னும் ஒரு அழகான சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்கு. நாம அந்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரி, முக்கியமாக அதை கொடுங்க பார்ப்போம்.
ரைட், நான் நினைக்கிறேன் இந்த கிஃப்ட்டை பார்த்த உடனே வந்து நீங்கள் அதில் வந்து ஒரு வசனம் ஒன்று உங்களுக்கு எழுதியிருக்கிறாங்க. அதை பார்த்த உடனே நீங்கள் கண்டுபிடிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு யார் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி. அப்படி நீங்கள் கண்டுபிடிக்கலைன்னு சொன்னால் நாங்கள் வீடியோ போடக்குள்ள வந்து உங்களுக்கு கிஃப்டெல்லாம் செஞ்சவங்க யோசிப்பாங்க, பார்த்தீங்களா நம்ம எவ்வளோ பாசமாக செஞ்சிருக்கிறோம் ஐயா ஒன்றுமே சொல்லலைன்னு சொல்லி. ரைட், ஓகேவா? ரைட், ஓகே, கிஃப்ட்டை கூட மிக்கி மாமா. ரைட், ஓகே, என்ன இருக்குன்னு சொல்லி பிரிச்சு பார்ப்போம். ஓகே, அதில் வந்து என்ன எழுதிருக்கிறாங்கன்னு சொன்னால் happy birthday my dear sister Sabendini சொல்லி எழுதிருக்கிறாங்க. ரைட், அப்போ உங்களை வந்து சிஸ்டர்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால் உங்களுடைய தம்பியாக இருக்கலாம், அண்ணாவாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம். ரைட், உங்களுக்கு ஃபைனல் க்ளூ ஒன்று நாங்கள் தரோம். இன்னைக்கு பர்த்டேக்களை வந்து நாங்கள் கஷ்டப்படுத்த விரும்ப இல்லை. உங்களுடைய சகோதரங்களில் ஒருவர் தான் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருக்கிறாங்க. அது வந்து ஆணா கூட இருக்கலாம், பெண்ணா கூட இருக்கலாம். யாரா இருக்கும்? யாரா இருக்கும்? ஓகே, நீங்கள் அப்படி மிக்கி மாமா கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. யாரா இருக்கும்? கண்டுபிடிக்கிற கஷ்டமா இருக்கும். அண்ணாவா தம்பியா? எனக்கும் அதுதான் டவுட்டா இருக்குமா? ஓகே, நான் உங்களுக்கு ஃபைனல் க்ளூவா? உங்களுடைய அண்ணாக்கள் செய்ய இல்லை, உங்களோட ரெண்டு அண்ணாவும் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் செய்ய இல்லை, தம்பியும் செய்யலைன்னு எப்பவுமே, தங்கச்சியும் செய்யலை, வேற யாரா இருக்கும்? கண்டுபிடிக்கிற கஷ்டமா தான் இருக்கேனே. ஓகே, அப்போ உங்களுக்கு அதே போல இன்னும் ஒரு அழகான சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று இருக்கு. அந்த கிஃப்டையும் பார்ப்போம். மிக்கிமா அதை கொடுங்க பார்ப்போம்.
பூப்பறிக்க நீயும் போகாதே, உன்னை பார்த்தாலே பூக்களுக்குள் கத்தி
ரைட், ஓகே ஓகே, உங்களுக்கு வந்து அக்கா தங்கச்சி இருக்கிறாங்க, தங்கச்சி இருக்கிறாங்களோ?
வைக்க நீயும் போகாதே,
தங்கச்சி இருக்கிறாங்க, அக்கா இருக்கிறாங்களோ? அக்கா இல்லை. ஒருவேளை கூட பிறக்காத அக்கா இருக்கிறாங்களோ? உங்களை அன்பு வச்சிருக்கிறவங்கள, பாசம் வச்சிருக்கிறவங்கள அப்படி இருக்குமா? அப்படி இல்லை. அண்ணா அவங்க செய்ய இல்லை, அக்கா அப்ப அக்கா அப்ப அக்கான்னு சொல்லி அப்படி ஒருத்தரும் இல்லை. அப்படியா? இல்லை. தூரத்துல யாராச்சும் நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களை அன்பு வச்சிருக்கிறவங்க, உங்களை பாசம் வச்சிருக்கிறவங்க, உங்களை உடன்பிறவா சகோதரம் அப்படின்னு சொல்லி யாரும் இருக்கிறாங்களோ? தெரியாதா? ரைட், ஓகே, மிக்கி மாமா இந்த பர்த்டே போட்டு படியா.
ரைட், ஓகேம்மா. உங்களுக்கு வந்து அழகான சர்ப்ரைஸ் கிஃப்ட் தந்தவங்க யாருன்னு சொன்னால், நாங்கள் யாருன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு ஒரு அழகான கவிதை ஒன்று எங்களுக்காக எழுதி அனுப்பியிருக்கிறாங்க. அன்பு தங்கச்சி. ரைட், தங்கச்சின்னு சொல்லி உங்களுக்கு ஃபைனல் க்ளூவே தந்துருந்தாங்க. அன்பு தங்கச்சியோட பிறந்தநாளை செலிப்ரேட் பண்ணட்டாமன்னு சொல்லி அழகான கவிதை ஒன்று தந்திருக்காங்க. அந்த கவிதை நான் சொல்கிறேன் வந்து அந்த கவிதைக்கு அப்பால நீங்கள் யோசிச்சு பாருங்க, யாருடா நமக்கு இந்த கிஃப்ட்லாம் தந்திருப்பாங்கன்னு சொல்லி. சரியோ? ரைட். உடன் பிறந்த அக்கா இல்லை என்றேன், உடன் பிறந்த அக்கா இல்லை என்றேன், உடன் பிறவாவிடினும் நான் இருப்பேன் என்றேன். எத்தனை பேச்சு எத்தனை சண்டை, எத்தனை பேச்சு எத்தனை சண்டை, எத்தனை ஏக்கம் எத்தனை பிரிவு, எத்தனை சிரிப்பு அளவிட முடியுமா? ஆயிரம் பேர் என்னை தங்கை என்று அழைத்தாலும் தங்கை என கேட்டால் உன் ஞாபகம்தான் மனதில் தோன்றும், அன்றும் இன்றும் எப்போதும் என்று சொல்லி ஒரு அக்கா தான் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸான கிஃப்ட் எல்லாம் வந்து உங்களுக்கு வழங்கியிருக்காங்க. ரைட், இப்போ வந்து ஃபைனலாக வருவோம். ரைட், அக்கான்னு சொல்லி நீங்கள் அன்பை வந்து உங்களோட உடன் பிறவா ஒரு சகோதரத்தோட பழகி கொண்டிருக்கிறீங்க. ஃபைனலாக வரும். நாம வந்து நுவரெலியாவில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரும் இருக்கிறாங்களோ? ஓகே, ஜெனின்னு சொல்லி யாரும் தெரியுமோ? எங்கே இருக்கிறாங்களா அவங்க? வெளிநாட்டில். வெளிநாட்டில் இருக்கிறாங்க. அப்போ நுவரெலியாவில் இல்லையா அவங்க? இப்போ நுவரெலியாவில் இல்லை வந்து, ஆனால் வந்து வெளிநாட்டில் இருந்து கொண்டு இருக்கிறாங்களே. ரைட், உங்களோட அவங்கள கதைக்க நீங்களோ இன்னைக்கு விஷ் பண்ணுவாங்களா உங்களுக்கு? என்னென்னு சொல்லி விஷ் பண்ணுவாங்க? என்னென்னு சொல்லி விஷ் பண்ணுவாங்க? ரைட், ஓகேவா. நாங்கள் மீண்டும் மீண்டும் விகே சர்ப்ரைஸ் சார்பாக வந்து அழகான இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய 21 வயசு பிறந்தநாளை செலிப்ரேட் பண்ணட்டாமன்னு சொல்லி உங்களுக்கு அழகான கிஃப்ட் எல்லாம் தந்தது யாரு? யாருமா? ஜெனி அக்கா. அப்படியா? சத்தமாக சொல்லுவாங்க. யார் அது? யாருமா? அக்கா. யாரக்கா? ஜெனி அக்கா. ரைட், ஓகேவா. நுவரெலியாவில் இருந்து, அதாவது நுவரெலியாவில் இருக்கிறவங்க சப்போஸ் வந்து இப்போ வெளிநாட்டில் இருந்து கொண்டிருக்கிறாங்க. வெளிநாட்டில் இருக்கிற உங்களுடைய அக்கா ஜெனி அக்கா தான் வந்து உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸாக வந்து அழகான கிஃப்ட் எல்லாம் வந்து உங்களுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. ரைட், ஓகேம்மா. கடல் கடந்து இருக்கிறாங்க, உடன்பிறவா சகோதரம் உங்களை அன்பு வச்சு இவ்வளவு தூரம் இருந்து உங்களுக்கு சர்ப்ரைஸாக வந்து நிறைய கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. என்ன சொல்லிக்கிற விரும்புறீங்க உங்களுடைய அன்பு அக்காக்கு? Thank you so much. நினைச்சு பார்க்கல, எதிர்பார்க்கலையே நீங்க இந்த கிஃப்ட் எல்லாம் வரும்னு சொல்லி. அண்ணாவும் சொல்லலையா? ஆனா அண்ணாக்கு தெரியும் இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்புனது. அண்ணாக்கு தெரியும் இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்புனது. அண்ணாக்கு தெரியும் இந்த கிஃப்ட் எல்லாம் அவங்கள அனுப்புனாங்கன்னு சொல்லி. உங்கள்ட்ட அவங்க சொல்ல இல்லை. வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? கூட பிறந்த அக்காவே இல்லை உங்களுக்கு. ரைட், ஓகே. இல்லை இல்லை, thank you very much, ரொம்ப thanks. Right, ஓகேவா? ஓகே, பாய் பாய். நாங்கள் வந்து விகே சர்ப்ரைஸ் சொல்லி நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் வந்து பரதி ரெண்டு கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு 21 வயசு சபைந்தின் பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நுவரெலியாவில் இருக்கக்கூடிய, அதாவது நுவரெலியா சொந்த இடமாக கொண்டு தற்பொழுது வந்து வெளிநாட்டில் இருந்து கொண்டிருக்கிறாங்க. உங்களுடைய உடன்பிறவு அக்கா தான் வந்து இந்த சர்ப்ரைஸாக வந்து கிஃப்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ரைட், இதுக்கு முன்னாடி ஃபைனலாக ஒன்று சொல்லியிருந்தாங்க, நீங்கள் கொஞ்சம் நல்லா டான்ஸ் ஆடுவீங்களா, மிக்கி மாமாவோட சேர்ந்து ஒரு டான்ஸ் ஒன்று ஆடட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடிலா ஒரு சின்ன டான்ஸ் ஒன்று. ஓகே மிக்கி மாமா ரெடியா? Okay, right.
மாடு செத்தா மனுஷன் நான் தோலை வச்சு மேல கட்டி அர்ற நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க. மாடு செத்தா மனுஷன் நான் தோலை வச்சு மேல கட்டி அர்ற நாக்க முக்க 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 நாக்க முக்க.
எத்தல வத்தல கையா விட்டா எத்தல கவுந்தாச்சி பத்துக்கடா உன்னி வராண்டா. கொட்டி விட்டா கல்லடா, மால விட்டா கல்லடா, சாத்திக்கிட்டு பொத்துக்கடா உன்னி வராண்டா.